அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
என்னோடய பெரிய தங்கச்சி கல்யாணத்துக்காக எங்கள் அம்மா எங்கள் 3 பேருக்குமே ட்ரெஸ் எடுக்கணும், பத்திரிக்கைலாம் கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா தான் ஏதாச்சும் டேமேஜோ இல்லை ட்ரெஸ் சைஸு சரியில்லைன்னா எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரத்துக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். கல்யாணத்துக்கு கிட்ட போயிட்டு ட்ரெஸ் எடுத்தோம்னா எல்லா வேலையும் ஒன்றா வந்துடுற மாதிரி இருக்கும். அதனால் பசங்களுக்கு ஒரு நாளைக்கு போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அம்மா சொல்லும் பொழுது, எத்தனை ரெண்டு ரெண்டு செட்டாக எடுக்க போகிறீங்கன்னா ஆமாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன் ஒன்றெல்லாம் போட முடியாதுன்னா காலையிலுக்கு ஒன்று நைட்டுக்கு ஒன்று போடணும் இல்லை அப்படின்ட்டு. ஏன் உங்ககிட்டலாம் வேறு ட்ரெஸ் இல்லைன்னு இருக்குது, கல்யாணத்துக்குன்ட்டு எடுக்கிறோம், அதுக்கு போயிட்டு என்னென்னு அதுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. அப்புறம் நாங்கள் சொன்ன ட்ரெஸ் இல்லை கட்டி போகுது விடுமா அப்படின்னு, அது எப்படி அப்படின்ட்டு சொன்னதும் சரி அதுக்கான ஒரு நாள் சொன்னாங்க. அப்போ வேலூர் போனாங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் ட்ரெஸ் எடுத்தால் வேலூருக்கு தான் போவாங்க. பெரிய பெரிய கடையில் என்றைக்குமே எடுக்க மாட்டாங்க. எல்லாமே பிளாட்ஃபார்மில் இருந்து தான் எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டே வருவாங்க. எப்போ ட்ரெஸ் எடுக்க போனாலும் ஈவினிங் ஆகிடும் அவங்க வரத்துக்கே, அப்பா அம்மா 2 பேருமே வரத்துக்கு. அப்போது நான் என்னுடைய தங்கச்சி எல்லாம் பேசிகிட்ருப்போம். நமக்குன்னு என்ன ட்ரெஸ் போட்டிருக்காரோ தெரியல, கடவுள் எப்படி வரப்போகிறதோ தெரியல, இன்னத்துக்கு அம்மாவும் அப்பாவும் பஸ் ஏறிட்டுருப்பாங்களா, இல்லை இன்னும் வேலூர்லேயே இருப்பாங்களா, இல்லை கேவிக்குப்பம் வந்துட்டாங்களா, இல்லை நம்ம தெரு முனையில் வந்துட்டாங்களா, இல்லை நம்ம வீட்டுக்கு இப்போ படி ஏற போகிறாங்களோ அப்படின்னு இந்த ஒரு டைலாக்கை நாங்கள் 3 பேரில் யாராச்சும் ஒருத்தர் சொல்லிகிட்டே இருப்போம். அதே போல் அம்மா வீட்டு உள்ளே வரும்பொழுதே ஃபஸ்ட்டு அப்பா வந்தாங்கன்னா அப்பாவுக்கு பின்னாடி அம்மா வந்தாங்கனாலும் இல்லை அம்மா முன்னாடி வந்தாலும் முதல்ல அப்படியே கை கீழே இருக்கிற மாதிரியே இருக்கும். சூப்பர் அப்படின்ற மாதிரி கை காட்டுவாங்க. நல்லா எடுத்துன்னு வந்துக்கிறோம், கண்ணையும் காமிச்சிருவாங்க. ஆனால் ஏன் என்கிட்ட வாய் திறந்து சொல்ல மாட்டாங்கன்னா எங்கள் அப்பாவுடைய பயம்தான் எங்களுக்கெல்லாம். எங்கள் அப்பா சிடு சிடுன்னு எல்லாரையும் மூஞ்சி காட்டுவார், இவ்வளோ செலவாயிடுச்சு அப்படி இப்படின்னு. அதனால் அமைதியாக இருங்கோ அப்படின்ட்டு கண்லேயும் காமிச்சிருவாங்க எதனா கோவமாக இருந்துச்சுனாலும். அந்த மாதிரி நாங்கள் அப்பாக்கெல்லாம் ரொம்ப பயப்படுவோம். இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டால் கூட உடனே காட்ட மாட்டாங்க. அப்பா போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அவர் டீ எல்லாம் குடித்து அதை ஏதாச்சும் பேசி முடித்து அதுக்கப்புறமா தான் நம்மளோட ட்ரெஸ்ஸையே எடுத்து காட்டுவாங்க. இப்படி தான் என்னுடைய பெரிய தங்கச்சி கல்யாணத்துக்கு எங்கள் 3 பேருக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு என்ன ட்ரெஸ் இருக்குமோ அப்படின்ட்டு பார்க்கும்பொழுது 4 செட்டு ட்ரெஸ் எடுத்து வச்சாங்க. வச்ச உடனே என்னுடைய சின்ன தங்கச்சி 2 செட்டு அப்படியே எடுத்துடுச்சு. உடனே நல்லா இருக்குதாம்மா, நாங்கள் நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அப்புறம் பார்த்தா ரெண்டுக்குமே என்னுடைய தங்கச்சி ஹெவி டெக்கரேஷன் இருக்கிறது அதுவே எடுத்துக்கிச்சு. எனக்கு ரெண்டுமே லைட் கலர் ட்ரெஸ்ஸு, டிசைன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அதில். அப்போது அம்மா சொன்னாங்க, ஒன்று வாங்கிட்டு ஒரு டார்க்கு ஒரு லைட்டு எங்கிட்டையும், ஒரு டார்க்கு ஒரு லைட்டு என்னுடைய சின்ன தங்கச்சிக்கிட்டேயும் கொடுத்தாங்க. அது என்ன பண்ணிடுச்சு, எனக்கு இப்படியெல்லாம் வேணாம், ரெண்டுமே எனக்கு டார்க்கு தான் வேணும், ஜெயாவுக்கு வேணால் லைட் கலர் கொடுத்துக்கோங்க, எனக்கு இதுதான் வேணும்னு அம்மா சொன்னாங்க. இல்லைம்மா, ஒன்று ஹெவி டெக்கரேஷன், ஒன்று சிம்பிள் டெக்கரேஷன், இப்படி தான்மா நான் எடுத்தேன். நைட்டில் வந்து டார்க் கலருனா போட்டுக்கோங்க, உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அது போல் போட்டுக்கோங்க. ஆனால் என்னுடைய சின்ன தங்கச்சி ஒத்துக்கவே இல்லை, எனக்கு டார்க்கு கலர் தான் வேணும், லைட் கலரு ஜெயாவை போட்டுக்க சொல்லுன்னு எவ்வளோ கேட்டு பார்த்தாங்க. ஆனால் அது எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் நான் சொல்லிட்டேன், இருக்கட்டும் எனக்கு இதுவே ஓகேவா இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். எங்கள் அம்மா இன்னொரு வாட்டி கேட்டு பார்த்தாங்க, கொடுத்துறாம்மா அதுக்கு ஒன்று அப்படின்னா, நான் தரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் அம்மா சொல்லியிருந்தாங்க, என்னுடைய பெரிய தங்கச்சிக்கு உனக்கு கல்யாணத்துக்கு வந்து அங்கே கூரை புடவை கட்டுவாங்க, நைட்டுக்கு நீ வந்து பட்டு புடவை கட்டிப்ப, அதனால தான் உனக்கு எதுவும் எடுக்கலை, இவங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தோம், அவனுக்கு மட்டும் நம்ம அவனே வரட்டும், கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் பார்த்து எடுத்து கொடுக்குறோம், உங்களுக்கு மட்டும்தான் 2 பேருக்கு எடுத்தோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் அம்மா சொன்னாங்க, உங்கள் அப்பங்கிட்ட எப்படியெல்லாம் சண்டை போட்டு நான் வாங்கிட்டு வரேன்னா இப்படி வந்து பிரச்சனை பண்ணுற, நீ ரெண்டுமே டார்க் எடுத்துக்கின, அந்த பொண்ணுக்கு லைட்டு கொடுத்துட்ட அப்படின்ட்டுன்னு. நான் தர முடியாதுன்னா தர முடியாது, என்கிட்ட என்ன நைஸ் பேசினாலும் தரமாட்டேன் அப்படின்ட்டு மறுபடியும் சொல்லிச்சு. என்னுடைய அப்பாவும் சொன்னாங்க, ஏம்மா கொடுத்துறாம்மா அந்த பொண்ணுக்கு தான், உங்கள் அம்மா இப்படி தாம்மா செலெக்ஷன் பண்ணி எடுத்தான்னா, சும்மா இருப்பா, இல்லைன்னா எனக்கு ட்ரெஸ்ஸே வேணாம் அப்படின்னுச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு விட்டுட்டாங்க. கல்யாண நாளும் கிட்ட வந்துடுச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி நலங்கு வைப்பாங்க வீட்டில். அப்படி நலங்கு வைக்கிறதுக்கு இருக்கும்பொழுது அம்மாவுடைய ரிலேஷன் தான் இங்கே நிறைய பேர் இருப்பாங்க, இருக்கிறதே அவங்க தான். அவங்க எல்லாருமே நலங்கு வைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ என்னோடய அம்மாவுக்கு அண்ணா எல்லாமும் வந்திருந்தாங்க, பின்னாடி தெருவில் இருந்து தான். அவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்த பிறகு வெளியே தெருவில் இருந்து என்னுடைய ரெண்டு தங்கச்சியும் பார்த்து என்ன சொன்னாங்கன்றதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.